ஒரு கிலோ இருபது ரூபா தக்காளி.
ஒரு கிலோ இருபது, ஒரு கிலோ இருபது. ஜோசப் வியாபாரம் பண்ணுங்க. இருபது ரூபா மூணு கிலோ. நல்லா போட்டிருக்காங்களா?
போதும்ல?
ஆ மூணு கிலோ போதுங்க.
போதும்ல?
ஆ இருபது ரூபானா கம்மியாக இருக்குல்ல, வாங்கிக்கலாம். ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுங்கண்ணே. அரை கிலோ கொடுங்க. ஆ நல்லா பழமா போடுங்க. வியாபாரம் பண்ணுங்க. ஏங்க இங்கே வருங்க, வியாபாரம் பண்ணுங்கங்க. இவர் தான் தக்காளி விற்கிறவர், பார்த்துக்கோங்க.
இஞ்சி அரை கிலோ முப்பது, அரை கிலோ முப்பது.
எல்லாமே இருபது ரூபா, எல்லாமே இருபது ரூபாய்ங்க.
இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா கேரட்டு.
வாங்கியாச்சு தம்பி. ஐயோ தூக்க முடியல என்னால, கை வலிக்குதா.
ஆறு கிலோ உள்ளவங்க மூணு கிலோ நாலு கிலோ போடுவாங்கிறாங்க. சின்ன வெங்காயத்தில் அவங்கவுங்களுக்கு மூணு கிலோ நாலு கிலோ போட்டுக்கலாம். நீங்கள் யோசனை பண்ணுங்க.
எவ்வளோ வேணா?
வெங்காயம் பெருவட்டா இருக்குது.
கிலோ நாற்பது ரூபாயா?
ரெண்டு கிலோ வைக்கிறேன்.
ஒன்றரை கிலோ, ஒன்றரை கிலோ,
ரெண்டரை கிலோ போட்டால் நூறுரூவா போடவா?
ரெண்டரை கிலோ.
நூறுரூவா சுத்தமாக புடச்சி கொடுத்துருவாங்க.
ஈரமா இருக்கா மாதிரி இருக்குண்ணே.
உடச்சி தரேன் பாருங்க. புது வெங்காயம் நல்லா இருக்கும். லோக்கல் வெங்காயம்.
மாமா வேணாம் அவ்வளோத்துக்கு.
ஆ வீணாக்குமா?
ஆ ரொம்ப நாள் வச்சுக்க முடியாதுல்ல.
வெங்காயம் இது ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு மாதம் கேரண்டி கார்டு போட்டு கொடுத்துருவோம் கையில். இந்த வெங்காயம் ஆமாம்
கார்டு போட்டு தரீங்களா? வெங்காயத்துக்கு கேரண்டி. சின்ன வெங்காயத்துக்கு மக்களே எல்லாம் பாரு, காதுல வாங்கிக்கோங்க.
எவ்வளவு கிலோ? நாற்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது ரூபா.
சின்ன வெங்காயத்துக்கு கேரண்டி கார்டு.
வாங்கிக்கலாமா?
சரி வாங்குங்க, வெயில்ல காய வச்சு தான் வைக்கணும்.
அதான் ஒன்றும் செய்யாது. வெங்காயம் நல்லா இருக்கும். காயெல்லாம் வைக்க வேணாம்.
மாமா அப்படியே வியாபாரம் பாருங்க. சின்ன வெங்காயம் கிலோ இருபது, கிலோ இருபது, கிலோ நாற்பதுன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க
ஏன் நாற்பது ரூபா.
மக்களே, தாராசுரம் மார்க்கெட்டை பாருங்க. பெரிய மார்க்கெட் இதுதான் எங்க ஊர்ல, கும்பகோணத்துலயே. இன்னும் அது உள்ளெல்லாம் நாங்க பாதி போய் எடுக்கவே இல்லை.
நாற்பது ரூபாய்க்கு சின்ன வெங்காயம்.
சரியான மார்க்கெட் இல்ல.
ஒரு கிலோ வெங்காயம் போடுவோம்.
நாற்பது ரூபாய்க்கு பெருவெட்டு வெங்காயம்.
நம்ம ஊர் மார்க்கெட்டுங்க. video எடுத்து யூடியூப்லேயே இது பண்ணியிருக்காங்க. பெரிய மார்க்கெட்டான் சென்னைக்கு.
இது
நம்ம தாராசுரம் மார்க்கெட்டு கோயம்பேடு தான்.
வாயம் போட்டு தான்
அதுக்கப்புறம் இதான் இதுவும் லிஸ்ட்டில் இருக்கா.
பெருவெட்டு வெங்காயம் நாற்பது ரூபாய்க்கு.
இதை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க யூடியூப்பில்.
வா வயல இருக்கு. இது இருக்கான் தம்மாட்டா
அதான் அம்மா நெல்லிக்காய் எவ்வளோ?
கால் கிலோ இருபத்தஞ்சுப்பா.
இது எவ்வளோ இருக்கு?
எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
நான் கிலோ இருபது
கால் கிலோ இருபத்தஞ்சா? அப்படியே அங்கே போய் விசாரிச்சுட்டாங்க எவ்வளோன்னு.
அருமையான நெல்லிக்காய் பையன் எங்கள் ஊருக்காரங்கண்ணே.
அருமையான நெல்லிக்காய் தான். அங்கே ரேட்டு கம்மியாக சொன்னாங்க, நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்களே.
இது அது வேற, இது வேற.
இது என்ன வெங்காயத்தாளா?
வெங்காயம் டக்குன்னு அரை கிலோ இருக்குப்பா.
அரை கிலோ குறையுதே.
ஒரு காய் கூட இருந்தால் நான் எடுத்துக்க போகிறேன் கண்ணே. ஒரு காய் கூட, ஒரு காய் கூட இருந்தாலும் போட்டுட்டு தான் போகிறேன்.
வெங்காயத்தாள். இது பீக்கங்காவா? பீக்கங்காய் எவ்வளோ?
பீக்கங்காய் கால் கிலோ இருபது ரூபாய்.
கால் கிலோ இருபது. எல்லாம் கட்டு தான்.
இதெல்லாம் எங்கள் ஊர் லோக்கல் காப்பா, பந்தலில் கம்மி பந்தல் நாட்டுக்காயே.
எல்லாம் பந்தல் நாட்டுக்காயில.
நம்ம மாங்குடிக்காய் பந்தல்லே பயிர் பண்ணுறது. புடலங்காய், இந்த பாவக்காய், பீக்கங்காய்.
சரி நெல்லிக்காய் சொல்லுங்க. அங்கே ரேட்டு கம்மியாக சொன்னாங்க, நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்க.
அங்கே போய் வேணாலும் வாங்கிக்க, எங்கேயுமே நெல்லிக்காய் கிடையாது. வேணாலும் போய் வாங்கிக்கலாம். அரை கிலோ இருக்குது, ஒரு காய் குறையும் கொஞ்சம். ஒரு காய் கூட இருந்தால் நான் ரெண்டு கிலோ கொண்டாந்து சரியாக போச்சுங்க.
இப்போ அது எவ்வளோத்துக்கு இருக்கு?
ஒரு காய் குறையுது. ரெண்டு கிலோ கொண்டாந்து ஒரு காய் இருந்தால் போ, நான் அப்படியே தான் கொடுத்துட போகிறேன், நான் எடுத்துக்க மாட்டேன்.
அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போடுங்க.
ஒரு காய் கூட இருந்தால் நான் அதை எடுத்துக்க போகிறேன். போடுன்னு சொன்னேன், போட்டு பாட்டின்னா போட்டுருவேன். அதை திங்கிற பொருளை நான் கொடுத்துருவேன்.
அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் போடுங்க.
நான்
வெங்காயத்தாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா இருக்குப்பா, எல்லாம் செய்யலாம்.
இது என்ன எதுக்கு செய்கிறது? இது ஃப்ரைட் ரைஸு ஃப்ரைட் ரைஸ்க்கு போடலாங்க.
சாம்பார், ஆ பிரியாணி சாதம், பிரியாணி சாதம், முட்டை ஆம்புலேட்டு.
வேணாமா?
வெண்ணெய் நெய்யெல்லாம் உண்டு.
பீக்கங்காய் நல்லா இருக்குங்க. ஏங்க பீக்கங்காய் நல்லா இருக்கு பாருங்க.
ஆனா வா செய்ய மாட்டேன் நீ போ.
கடைசல் வச்சு தரேங்க. இந்தாங்கம்மா.
நீ எடுத்துட்டு பாப்பா, ஒரு கால் கிலோ அரை கிலோ வாங்கிட்டு போய் அப்படிக்கா கம்மி ரேட்டில் கேட்காதீங்க.
எவ்வளோ இது இப்போ இந்த நெல்லிக்காய்? ஐம்பது ரூபாயா? அதுக்கு தான் அங்கே போய் விசாரிச்சுட்டு வாங்க எவ்வளோன்னு சொல்லி.
ஓடிய கொடுத்துருவாடி.
ஐயா அவத்திக்கிற கட்டு எவ்வளோ? என்னய்யா கொஞ்சமாக வச்சுருக்கீங்க? ஆ இந்தாங்கம்மா. ஆ ஐயா என்னய்யா கொஞ்சமாக தான் வச்சுருக்கீங்க, பதினஞ்சு ரூபாங்கிறீங்க.
இருக்கும், நிறையா இருக்கும் பாருங்க.
எங்க எத்தாப்பழம் எங்க இருக்கு? இல்லையே. ஆத்தா எங்க வச்சிருக்காங்களா? இந்தாங்க.
என்ன இது?
ஓகே மக்களே, எல்லாம் வாங்கியாச்சு. வீட்டுக்கு ரெண்டு வாரத்துக்கு இனி கவலை இல்லை. வெங்காயம் தக்காளி எல்லாமே வாங்கியாச்சு. மாமா இதுக்கப்புறம் வாங்கி தர மாட்டாங்க, அதை வச்சு தான் ஓட்டணும் ரெண்டு வாரத்துக்கு. வெயில் அதிகமாயிருச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். என்னோடய வீடியோவெல்லாம் subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள் உறவுகளே. பாய்.